மாமா, காஃபி ஆர்டர் பண்ணிட்டா குடிக்கிறீங்களா?
இல்ல மாப்பிள்ள, அதெல்லாம் வேண்டாம். உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும், அதான் இங்க வந்தேன்.
என்ன மாமா, எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க. ஏன் இப்படி தயங்குறீங்க? என்கிட்ட தானே, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க மாமா.
எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல. அனிதா என் மவ, என் மூத்த மக. ஆனா அம்மா இவ கிடையாது. அனிதாவோட அம்மா செத்து போயிட்டா.
என்ன மாமா சொல்றீங்க? அனிதாவோட அம்மா இவங்க கிடையாதா?
மாப்பிள்ள, இவ அனிதாவோட அம்மா கிடையாது. அனிதாவை பெத்ததுமே அவ அம்மா கறி செத்து போயிட்டா. நான் அவளை வளர்க்கறதுக்கு படாத பாடு பட்டேன். இவ தான் என்னை கெட்டிக்கிறேன், உங்க பிள்ளைய நான் நல்லா பாத்துக்கிறேன்னு என்னை கெட்டிக்கிட்டா. இவ வேற யாரும் இல்லை, அனிதா அம்மாவோட தங்கச்சி தான். சரி, கூட பிறந்த அம்மாவா தானே, நல்லா பாத்துக்குவா அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த சண்டாளி கொஞ்ச நஞ்ச பாடம் அனிதாவை படுத்திருக்கா. ஆனா அவ எதையும் பெருசுபடுத்தல. 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அனிதாவை ஹாஸ்டலில் தான் விட்டு வச்சிருந்தேன். அப்பெல்லாம் ஒன்றும் தெரியல. லீவுக்கு வருவா, இருந்துட்டு அப்புறம் போயிருவா. 10ஆம் கிளாஸ்க்கு மேல இங்க இருந்து தான் படிச்சா. கஷ்டப்பட்டு தான் படிச்சா. ஏன்டா அப்பப்ப அம்மா அப்படி நடந்துக்கிறான்னு என்கிட்ட அடிக்கடி கேப்பா. நானும் அவ ஒரு பைத்தியம், சும்மா கோவத்துல ஏதாவது பேசுவா வப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன்.
பாவம் மாமா அனிதா, அவளுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா எப்படி தாங்கிக்குவா? ஏன் இத்தனை காலம் மறைச்சு வச்சிருந்தீங்க?
அவ இதெல்லாம் கேட்டா தாங்கிக்க மாட்டான்னு சொல்லிதான் நான் மறைச்சு வச்சிருந்தேன். ஆனா இந்த சண்டாளி முதல்ல குழந்தையே பெத்துக்க மாட்டேன்னு சொல்லிதான் என்னை கட்டிக்கிட்டா. ஆனா அப்புறம் கொஞ்சம் ஆரம்ப காலம் வரைக்கும் நல்லா தான் இருந்தா. அனிதாக்கு 2-3 வயசு வரைக்கும் நல்லா தான் பாத்துக்கிட்டா. அப்புறம் என்னைக்கு இவா அடுத்த புள்ள உண்டானாலோ அன்னையில இருந்து அனிதாக்கு சனியம் பிடிச்சிட்டு அனிதாவை கண்டாலே கரிச்சு கரிச்சு கொட்டுவா. அதுக்கெல்லாம் பயந்துதான் சின்னதிலே அவளை ஹாஸ்டல்ல கொண்டு சேர்த்துட்டேன். அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமா தான் இருந்தா, நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. அனிதா பாசத்துக்காக எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கா. அவளுக்காக தான் நான் அடிக்கடி போய் அவளை பார்த்துக்கிட்டேன், பாசமா இருந்துகிட்டேன். இதெல்லாம் தெரிஞ்சு இந்த சண்டாளி என்கிட்ட ஆடாத ஆட்டம் கிடையாது. அப்புறம் போக போக மனச மாத்திக்கிட்டா. இவ தொல்லையில இருந்து அவ எப்படியோ நிம்மதியா இருக்கட்டும்னு சொல்லிதான் ரெண்டாம் தரமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் அவளை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன். அவளும் கல்யாணத்துக்கு எந்த விருப்பமும் காட்டல, சம்மதம்னு சொல்லிட்டா. என்னமோ உங்களை பார்த்த உடனே அவளுக்கு பிடிச்சு போச்சு. நீங்க அவளை சந்தோஷமா வச்சிருக்கத பார்த்தா மனசு நிறைவா இருக்கு. ஆனா அனிதாக்கு அவங்க அம்மா விட்டுட்டு போன ஒரே சொத்து அந்த வீடுதான். என் பொண்டாட்டி என்ன எவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிட்டா தெரியுமா? அவளை கல்யாணம் பண்ண பிறகுதான் அந்த வீட்டை நான் வாங்கினேன். நேத்து ஆத்தாவும் மகளும் ரோட்ல வந்து நின்னு அனிதா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவோன்னு மிரட்டுறாங்க மாப்பிள்ள. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
மாமா, நீங்க வருத்தப்படாதீங்க. அப்படி சொன்னா பிரச்சனை அவங்களுக்கு தானே. சாதாரணமா இருக்கிற அனிதா அப்புறம் இவங்களை இன்னும் வெறுப்பா தானே பாப்பா.
அப்படி இல்ல மாப்பிள்ள, அப்படி அனிதாக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொத்து வேண்டாம் எதுவும் வேண்டான்னு எல்லாத்தையும் அவங்க மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருவா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க. ஆனா அனிதா எப்பவுமே எதுக்குமே ஆசைப்பட்டவ கிடையாது. அவ காசு பணம்னு நினைச்சது கிடையாது. உங்க ஒருத்தரை தான் அவளால விட்டு கொடுக்க முடியாம பைத்தியக்காரி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. அது எதுக்கு தெரியுமா மாப்பிள்ள? அவ அன்புக்காக ஏங்கி ஏங்கி அப்படி நடந்துகிட்டா, வேற எதுவுமே கிடையாது. என் பொண்ண மாதிரி ஒரு பொண்ணு நான் பார்த்ததும் கிடையாது. அவளை மாதிரி இந்த அளவுக்கு ஆத்திரப்பட்டவளையும் நான் பார்த்தது கிடையாது. ரெண்டுமே உங்க ஒருத்தருக்காக தான். அவ என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியல மாப்பிள்ள. எனக்கு நேத்துல இருந்து பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. எப்படி அனிதா கிட்ட இந்த உண்மையை சொல்ல போறேன்னு தெரியல. தயவு செஞ்சு என் மவ கிட்ட எப்படியாவது சொல்லிருங்க. நாம சொல்றதுக்கு முன்னாடி அவ அம்மா சொல்லிட்டானா அவ்வளவுதான். அனிதா என்கிட்ட ஏன் மறைச்சு வச்சீங்கன்னு என் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டா.
ஆமா மாமா, அனிதா அப்படிப்பட்டவதான். அவகிட்ட எதையாவது மறிச்சா அவளால ஏத்துக்க முடியாது. நீங்க சொல்றது உண்மைதான், கவலைப்படாதீங்க. நான் அவகிட்ட பேசுறேன்.
என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, நான் உங்ககிட்டயே மறைச்சது தப்புதான். இந்த விஷயம் எதுக்கு வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிதான் நான் சொல்லல, வேற எதுவுமே கிடையாது. ஆனா என் பொண்ணு இதனால இப்படி அவஸ்தைப்படுவான்னு நான் நினைக்கல. நான் வாங்கின சத்தியத்துக்காக இன்னைய வரைக்கும் அந்த சண்டாடி அனிதா கிட்ட சொல்லல. ஆனா இப்ப சொத்துக்காக என்ன மிரட்டுறா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
மாமா, நான் எதை பார்த்தும் அனிதாவை கெட்டிக்கல. அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில எங்க அம்மாக்காக தான் நான் கல்யாணம் கட்டிக்கிட்டேன். ஆனா இன்னைய வரைக்கும் அனிதா மேல நான் ரொம்ப அன்பு வச்சிருக்கேன். ஐஸ்வர்யாவையும் அனிதாவையும் என்னால எப்பவுமே விட்டு கொடுக்க முடியாது. எனக்கு என் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் முக்கியம். அவங்கள எந்த சூழ்நிலையிலையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் ரெண்டு பேரையும் நல்லா பாத்துக்குவேன். நீங்க கவலைப்படாதீங்க. அனிதா சந்தோஷமா இருக்கிறத உங்க கண்ணால பார்க்கத்தான் போறீங்க. நான் அவகிட்ட பேசுறேன், நீங்க கவலைப்படாதீங்க.
சரிங்க மாப்பிள, அப்ப நான் வாரேன். நீங்க இன்னைக்கே அனிதா கிட்ட பேசிருங்க.
சரிங்க மாமா, கவலைப்படாதீங்க. வாங்க, நானும் உங்க கூட வீட்டுக்கு வர்றேன். நான் அனிதா கிட்ட பேசுறேன்.
சரிங்க மாப்பிள.
அனிதாம்மா, நல்ல குனி. உப்பு மூட்டை ஏறணும்னா நீ நல்லா குனிஞ்சாதானே ஏற முடியும். ஆ போலாம் ரைட். ஏழு அம்மா பாவம்ல, ஏம்மா இப்படி பத்துற? ஏம்மா அவன் தான் தூக்க சொன்னானா நீனும் தூக்குவியா? ஏம்மா இறக்கி விடுமா.
டேய், அதெல்லாம் ஒண்ணும் வலிக்கல. தம்பி ஆசைப்படுறான், ஏன்டா அப்படி பேசுற?
சும்மா இருமா, அவன் எல்லாத்துக்கும் தான் ஆசைப்படுவான். அவன் ஆசைப்படுறதெல்லாம் உடனே செஞ்சிருவியா? இப்பதான் அவனுக்கு உடம்பு சரியா இருக்கு. கத்தி குத்து போட்டு ஆஸ்பத்திரியில இருந்து இப்பதான் சரியா இருக்கா. ஏல இறங்குல, அம்மா பாவம்ல. சுச்சு, எனக்கு அது ஞாபகத்திலே இல்லையா. அம்மா நீ என்னைய தூக்கண்டா, நான் அண்ணன் மேல உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், சரியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் செல்லத்தை தூக்குறதை விட வேற என்ன வேலை? உப்பு வேணுமா? உப்பு உப்பு.
அண்ணே உனக்கு உப்பு வேணுமானே?
டேய், தம்பி உப்பு வேணுமான்னு கேக்குறான், ஏன்டா அப்படி முழிக்கிற? என்ன அனிதா, என்ன பண்ற? அவன் தான் அறிவு இல்லாம தூக்க சொல்றானா, நீ ஏன் தூக்குவியா? இறக்கி விடு. டேய் இறங்குடா கீழே. ஏண்டி அவன் பச்சை பிள்ளை இப்படி கத்திக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்பதானே தையெல்லாம் போட்டு ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வந்திருக்க. இப்படி தூக்குனா என்னத்துக்கு ஆகுறது? முதல்ல அவனை இறக்கி விடுறியா என்னமா வருது? டேய், அப்பா வந்தது தூக்க சொல்லலாம், இறங்கு.
நீ வந்துட்டியா? உனக்கு நான் சந்தோஷமா இருந்தாலே பொறுக்காத. எப்பா பாரு எதையாவது சொல்லி என்னையும் எங்க அம்மாவையும் டார்ச்சர் பண்றதே உனக்கு வேலையா போச்சு.
அப்படி சொல்றா என் செல்லக்குட்டி. எப்ப பார்த்தாலும் உனக்கு வேற வேலையே இல்லையா? இங்க பாரு அனிதா, உனக்கு ஏதாவது ஒண்ணுனா நாங்களாம் கஷ்டப்படுவோம். எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காத. கொஞ்சம் கூட உனக்கு கூறு இருக்கா இல்லையா? இப்படி அடிபட்டு வந்து இப்பதான் சரியா இருக்கு. நீ பிசாட்டி குனியிற வைக்கிற, ஏதாவது ஒண்ணுனா யாரு பாக்குறது? ஏய், அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எனக்கு சரியாயிட்டு. சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்காத. அவன் சின்ன குழந்தை, ஏண்டி இப்படி கத்துற? என்கிட்ட பேசாத, எனக்கு உசுரே போயிட்டு.
நல்லா சொல்லு, நான் சொல்றேன், ரெண்டு பேரும் காதுல வாங்க மாட்டேங்காங்க, உப்பு உப்புன்ட்டு இருக்காங்க.
ஏல, இதான் சந்தர்ப்பம்னு உடனே போட்டு கொடுப்பியா? போ, தம்பியை கூட்டிட்டு போய் விளையாடு.
அது எனக்கு தெரியும், நீ முதல்ல ஒழுங்கா ரெஸ்ட் எடு.
சரிடா போ.
தம்பி வாடா, நம்ம போய் விளையாடுவோம். ஆ சரிண்ணே.
ஏண்டி இன்னும் கோவத்துல இருக்க? எனக்கு தான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றல, சும்மா வீஞ்சிட்டு இருக்காத, போ போய் வேலையை பாரு. அது எங்களுக்கு தெரியும், ஜூஸ் குடிக்கிறியான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். அம்மா இம்புட்டு கோவமா? எனக்கு எதுவும் வேண்டாம். ஈ போதுமா? ஜூஸ் குடிக்கிறியா? என்ன ஜூஸு? ஆரஞ்சு தான் குடு, வேற எதுவும் வேண்டாம். உனக்கு ஆரஞ்சு தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா என்ன? ஆரஞ்சு தான் போட்டுட்டு வரேன் இரு. சரி ஐசு. என்ன ஐயா மேனேஜர் ஆனது ஆனீங்க, பாதியில பாதியில ஆபீஸை விட்டுட்டு ஓடி வந்துடுறீங்க போல.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் வந்தேன்.
ஏ அப்பா ஆபீஸ்க்கு வந்தாராக்கும்?
என்ன அனிதா, உனக்கு எப்படி தெரியும்?
அப்பாவை வீட்டில் காணலையேன்னு நினைச்சேன். எங்க சாயங்காலம்னா கோயிலுக்கு போயிருப்பாரு, சரி விடிய காலையிலனாலும் கோயிலுக்கு போயிருப்பாரு. இந்த நேரத்துல எங்க போயிருக்க போறாரு? உங்களை தேடிதான் வந்திருப்பாருன்னு நினைச்சேன், அதான்.
நீ சொல்றது சரிதான், மாமா அங்கதான் வந்தாரு. உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். என்ன அனிதா, நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும்னு சொல்றேன், நீ எதுவும் சொல்ல மாட்டேக்க.
என்னங்க சொல்லணும்? என்ன சொல்லணும்? இத்தனை நாளும் சொல்லாத ஒரு விஷயத்தை பத்தி இப்ப சொல்லணும்னு சொன்னாரா? அது எனக்கு தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டேன்னு சொல்லுங்க.
என்ன அனிதா சொல்ற? என்ன சொல்ற?
அத பத்தி நான் தெரிஞ்சுக்க விரும்பலன்னு சொன்னேன்.
இதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப உனக்கு எல்லாம் தெரியுமா, இல்ல உண்மையிலே தெரிஞ்சுக்க வேண்டாம்னு நினைக்கிறியா?
என்னாச்சு அனிதா, எதுவும் பிரச்சனையா? என்னதான் சீக்கிரம் வந்துட்டீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ ஜூஸை கொண்டா.
நீ போ ஐசு, நான் அப்புறமா பேசுறேன்.
இப்ப எதுக்கு அவளை போக சொல்றீங்க? எல்லாம் அவளுக்கும் தெரிஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இருடி. என்னாச்சு அனிதா, ரெண்டு பேருக்குள்ள எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஐசு, நீ எதையாவது போட்டு மனசை குழப்பிக்காத. இங்க பாரு, அப்பா வந்தாரு, அதை பத்தி தான் நான் உன்கிட்ட பேசணும்னு இருக்கேன். நீ ஏன் பட்டும் படாமலும் பேசிட்டு இருக்க?
என்னங்க பேச போறீங்க? என்ன பேச போறீங்க? நான் எதையும் தெரிஞ்சுக்க விரும்பலன்னு சொன்னேன்.
அப்ப உனக்கு ஏற்கனவே தெரியுமா?
அதெல்லாம் சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, நீங்க பேசாம போங்க. ஏன் அனிதா அத்தாங்கிட்ட இப்படி முகத்துல அடிச்ச மாதிரி பேசுற? தெரியும்னா தெரியும்னு சொல்லு, தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லு. உனக்கு ஒன்றும் தெரியாத ஐசு, நீ புரியாம பேசிக்கிட்டு இருக்க. பழசெல்லாம் நான் கிளற விரும்பல. ஏன் இவங்க இப்படி இருக்காங்க? எப்ப சொல்லணுமோ, எப்ப எனக்கு தேவையோ அப்ப எதுவும் சொல்லல. இப்ப எந்த தேவை வந்திருக்குன்னு அவர் சொல்லதுக்கு வந்திருக்காரு. எனக்கு எதுவும் அவசியம் இல்லைன்னு அவர்கிட்ட தெள்ள தெளிவா சொல்லிருங்க.
நீ இப்ப கேக்குற மனநிலையில இல்ல, நான் அப்புறமா உன்கிட்ட பேசுறேன்.
என்னாச்சு அனிதா? அத்தான் பாவம் மனசு வருத்தப்பட்டு போறாரு. விடு, எல்லாம் சரியாயிரும், நான் அப்புறமா சொல்றேன். சரி வா.
ஏழு அம்மா கிட்ட நான் தான் நிப்பேன். ஒன்னு யாரெல்லாம் அங்க போய் நிக்கட்டுனா? அண்ணே நின்னுட்டேனே, இப்ப நில்லுனே. எல்லாரும் பிறகு யோசப்படுறாங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அபுபக்கர் சித்திக் அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் அபுபக்கர் சித்திக் அண்ணனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
எனது அன்பு மருமகன் அபுபக்கர் சித்திக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் அபுபக்கர் சித்திக், அன்பு அத்தையின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாய் அபுபக்கர் சித்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு அன்பு அத்தையின் இனிய மனமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Wish you happy birthday Abubakar Siddique Anna.
Hi Abu Bakr Siddique, நீ இன்று போல் என்றும் வாழ்க்கையில் ஆனந்தமாக வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு யாரெல்லாம் கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பாப்போம்.
ஹாய் ஹஜிகா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அருண் அஸ்வின் வேற level, super super. Uma I love you. மாமா நல்லா இருக்கீங்களா? I love you so much மாமா. வீடியோ சூப்பர் அக்கா சூப்பர்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi Hajika சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம்.
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மாமா நல்லா இருக்கேன். I love you so மச்மா.
Hi ஹஜிகா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much. Hi Hajika aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ரோஷினி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Wish me and March 24th name Neeraj குமார்னு comment பண்ணியிருக்கீங்க. ஆனால் பிறந்த நாளா இல்லை வெட்டிங் டேயா ஒன்றும் சொல்லலை, என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் கலை சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐஸ்வர்யா, அனிதாக்கா I love you. குட்டீஸ் அருண் அஸ்வின் செல்லம் மாமா I love you அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much sister. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கலை சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் கலை, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மாமா நல்லா இருக்கேன். I love you so மச்மா.
ஹாய் கலை சித்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? I love you so much. Hi Kalai சித்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். Thank you.
Hi Christina சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Christina சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். Thank you. Hi Abhi Nitish, சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Abhi Nitish, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சாந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐசக்கா, ஹாய் அனிதாக்கா, ஹாய் என்னுடைய ரெண்டு செல்லங்கள், ஹாய் அத்தான். கொஞ்சம் பரவாயில்ல, ரெஸ்ட்டு தான். என்னோட ஹஸ்பண்ட் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க. அனிதாக்கா, எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம், உன்னோட அம்மா தானா? அனிதாவுக்கு ஏதாவது பெரிய மர்மம் இருக்கா? ஹாய் அத்தான், I love you. இது என்னோட செல்ல அத்தானுக்காக அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. இது என்னோட செல்ல கியூட் ரெண்டு குட்டிக்குன்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கும் ரொம்ப நாளாகவே அந்த சந்தேகம் இருக்கு, உங்ககிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா ரெஸ்ட் எடுங்க. உங்கள் அத்தா உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க, கேட்குறதுக்கு ஹாப்பியாக இருக்கு. நல்லா இருங்க.
ஹாய் சாந்தி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? அத்தா நல்லா பாத்துக்கிறாரா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா ரெஸ்ட் எடுமா, உடம்ப நல்லா பாத்துக்கோ. I love you so much.
Hi Shanthi அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? I love you so much மா. சாப்பிட்டீங்களா? ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much மா.
ஹாய் காயத்ரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், உங்கள் ரெண்டு பேருக்கும் பண்ணுற அலப்பறை தாங்க முடியலை. அனிதா அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டியா? அஸ்வின் செல்லம், அருண் செல்லம், கோவப்படாதீங்க. அப்பா அது என்ன ரகசியம் சொல்லுங்க என் தங்க பிள்ளைகளுக்கு. I love you குட்டி, சும்மா உம்மா மை ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Love you, video super, dress super, மாமா க்யூட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sister. Hi காயக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? I love you so much. என்ன ரகசியம்னு எனக்கும் தெரியல, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க.
ஹாய் காயத்ரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நாங்க நல்லா இருக்கோம். I love you so மச்மா. ரெண்டு பேரும் அலப்பறையும் தாங்க முடியலையா? உண்மைதான்.
ஹாய் காயும்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். எப்படி சாக்லேட்டை ஒளிச்சு ஒளிச்சு திங்கிறோம் பார்த்தீங்களா? எனக்கு கோபமா வந்துச்சு. ஆனா சின்ன பையனா சரின்னு விட்டேன். தேங்க்யூம்மா, I love you. Hi காயும்மா, எப்படி இருக்கீங்க? திருடி திங்குற சாக்லேட் தான் நல்ல டேஸ்டா இருக்கு தெரியுமா? I love you.
Hi சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. ஹாய் ஐஸ்வர்யா அக்கா, மாமா, அனிதாக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? My family Arun செல்லம், அஸ்வின் செல்லம் சூப்பராக பேசுகிறீங்க. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் பெரும் சேட்டை சேட்டை. அப்பா you are really great. Anitha அக்காவோட அம்மா தங்கச்சியை பார்க்க பிடிக்கல, ஓவராக பேசுகிறாங்க. I hate you Aishwarya அம்மா, அனிதா அம்மா, அப்பா, அருண் தம்பி, அஸ்வின் தம்பி, I love you so much both of you. Uma Surya comment பண்ணியிருக்கான். ஐஸ்வர்யா அம்மா, அனிதா அம்மா, அப்பா, அருண் தம்பி, அஸ்வின் தம்பி, I love you so much both of you. Uma உமான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கான். மாமா I love you so much. Uma Uma. எல்லாரும் ட்ரெஸ்ஸு சூப்பர். I am fine மாமா. ஐஸ்வர்யா அம்மா, சூர்யா ஃபைன் அம்மா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கான். Thank you so much Surya. எப்படி இருக்க?
ஹாய் சூர்யா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? அம்மா எப்படி இருக்காங்க? எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு. ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so மச்க்கா.
Hi Sangeetha, எப்படிமா இருக்க? மாமா நல்லா இருக்கேன். நீ எப்படிமா இருக்க? எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சூர்யா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? I love you so much.
Hi சங்கீதம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much மா. ஹாய் சங்கீதம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much. Hi Surya அண்ணே. ஹாய் சூர்யா அண்ணே.
ஹாய் ராஜேஸ்வரி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனிதாக்கா, ஐஸ்வர்யா அக்கா எப்படி இருக்கீங்க? மாமா குட்டி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Rajeswari அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா.
ஹாய் ராஜேஸ்வரி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மாமா நல்லா இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஹாய் வெனிஸ் ஃபேக்டம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிஸ்டர் பிரதர் டிஸ்கஸ்ட்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi அரிசோக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் பொய் சொல்லக்கூடாது செல்லக்குட்டி, அருண் போல குட் பாயாக இருக்கணும், அப்போதான் எல்லாருக்கும் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. ஹாய் அரிசோக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் அரிசோ, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? மாமா நல்லா இருக்கேன். நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க?
ஹாய் ஜோ அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஆனா சின்ன சின்ன பொய் சொல்லும்போது தான் ஜாலியா இருக்கு. பெரிய பொய் அஸ்வின் சொல்ல மாட்டான். சின்ன சின்ன பொய், சாக்லேட்லாம் சின்ன பொய்மா. ஹாய் ஜோ அம்மா, எப்படி இருக்கீங்க? பாத்தீங்களா, சின்ன சின்ன பொய் சொல்லுவானா, எப்படி பேசுறான்னு பாத்தீங்களாம்மா? நீங்க எப்படி இருக்கீங்க? I love you so much மா.
Hi cook with Meena sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெரி நைஸ் ஷேரிங்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர்டா செல்லங்களான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர்டா செல்லங்களான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ அனிதாவை திட்டவே இல்லையே, என்ன எப்படி இருக்கியே? சாப்பிட்டாச்சா?
ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். I love you so much. Hi தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லவே இல்லையே.
ஹாய் லல்லி, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? அருண்குட்டி அஸ்வின் குட்டி ரெண்டு பேரும் பங்கிட்டு சாப்பிடணும். இனி இப்படி மறைத்து சாப்பிடாத அஸ்வின் குட்டி, நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணும். ஓகேவா தம்பி? 14th my school sports meet 31st இல்லைன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி தானே? இன்றைக்கி தான் 14 இல்லை? சரி, ஆல் the best. மாமா உங்களோட ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது. அக்கா உங்களோட ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குது. தம்பிகளா உங்களோட ஷர்ட் சூப்பர் டா குட்டி, எப்பவும் இப்படியே ஹாப்பியாக இருங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi Lalli, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? இன்னைக்கு தான் ஸ்போர்ட்ஸ் டே இல்லை? All the best.
ஹாய் லல்லி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? ஆல் the பெஸ்ட்மா. இன்னைக்கு பிஸியா இருப்பல, இன்னைக்கு தான் ஸ்போர்ட்ஸ் டேல.
ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டேல ஆல் the best அக்கா. ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே, எல்லாரும் ஆல் the பெஸ்ட்னா நானும் ஆல் the best சொல்றேன். I love you.
Hi Abitha, நீ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமா எப்படி இருக்காங்க? என் மருமக்கமார்கள் எப்படி இருக்காங்க? ரெண்டு பேரையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
ஹாய் அபிதா, நீ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் அபிதா ஆண்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much. Hi Abitha aunty, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you.
Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ் அனிதா அக்கா, அண்ணா குட்டி சும்மா அப்படின்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Lakshmi அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம்.
ஹாய் லட்சுமி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much. Hi Lakshmi அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much.
Hi Yazhini, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸு, அனிதா, மாமா, அஸ்வின், அருண் எல்லாரும் நலமா? அனிதாக்கா ஏதோ பெரிய ரகசியம் இருக்கு போல. அஸ்வின் செல்லம் சுட்டித்தனம் தாங்க முடியல, பாவம் அருண் செல்வம். அருண் செல்லம், today story super, waiting next episode அக்கா. All dress super, love you all, உம்மா உம்மான்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much Yazhini.
Hi Yazhini, எப்படிமா இருக்க? நான் நல்லா இருக்கேன்.
ஹாய் யாழினி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? I love you so மச்க்கா. I love you. உம்மா உம்மா.
ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? I love you so much. Hi Yazhini அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நிகா சமையல், வெரி நைஸ்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டி தங்கம் சூப்பர் சூப்பர் நைஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi மசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? I love you so மச்க்கா.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நாங்களாம் நல்லா இருக்கோம்.
ஹாய் மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much மா. Thank you so much மா. ஹாய் மாசிலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much மா. நேற்று எங்க வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணின உங்க எல்லாருக்கும் அருண் அஸ்வினோட எங்க சேனலோட மிக்க மிக்க நன்றிகள். நீங்க எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய். ஆமாம், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சரியா? நாளைக்கு அஸ்வின் அருணும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.